Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிக் பாஸ் சீசன் நைனில் நெக்ஸ்ட்டு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் சீசன் நைனில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக நாலு பேர் வராங்க. அதில் ஏற்கனவே வந்துட்டு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், திவ்யா கணேஷ் அவர்கள் வந்துட்டு வராங்க. அதை தொடர்ந்து இன்னொருத்தவங்க யார் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா Sandra Amy அவங்க வந்துட்டு வராங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் பிரஜன் அவங்களும் வந்துட்டு இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில் பிக் பாஸ் சீசன் நைனுக்கு வந்துட்டு வராங்க. இவங்களோட இன்ட்ரோ சீன் வந்துட்டு சூப்பராகவே இருக்குது. இன்ட்ரோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆள் ஆளுக்கு வந்துட்டு நான் உண்மையாக தான் கேம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
உள்ள இருக்கிறவங்க.
உள்ளே போய் நாம்
உண்மையான கேம் எது, ஃபேக் கேம் எது அப்படின்னு முகத்திரையை கிழிச்சு காட்ட போகிறோம், வாங்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இவங்களுக்கு நீங்கள் எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.